ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் செய்பணிவினவல் என்ற தலைப்பில் நாலாவது பாடலில் பல்வாதனையும் தவிர்த்து எனக்கே பரமானந்த அமுதளித்து செல்வா சிற்றம்பலவா என் செல்வ பிள்ளை ஆக்கினேயே, வல்வாதனை செய் மனச்செருக்கை மாற்றி நின்பால் வளர்கின்றேன், நல் வாழ்வழித்தாய் நினை பாடி ஆடு வண்ணம் நவிழ்கவே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். பல்வாதனையும் தவிர்த்தனக்கே அகவலில் எடுத்த எடுப்பிலே பெருமான் கூறுவார். அவ்வியம் ஓர் ஆறும் அவ்வியம் ஓர் ஆதி ஆறும் தவிர்த்த பேர் அவ்வியல் வெளுத்தும் அருட்பெரும் ஜோதி என்பார். ஆக நாம் அவ்வாறு இந்த ஆறை மீட்க வேண்டுமென்றால் நாம் முதலில் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். பெருமான் கூறுவதை 100% ஏற்று ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு, கடவுள் பாட்டிய பாதை, கடவுள் அடையும் பாதை என உறுதியாக தினசரி தடைபடாத உயிர்கருணை செய்ய செய்ய எல்லா உண்மையும் புரியும். நாம் சத்துவகுணம் பெற்றால் நம்மிடம் கொல்லாமை, பொறுமை, அடக்கம், ஒழுக்கம், சாந்தம், அறிவு கருவி தன்வசமாகி ஆன்ம இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யம் வழி நின்றால் இது சொல், இந்த சொல் பொருளாக நின்று பொருள் அனுபவமாக நாம் உயிர்கருணை செய்ய செய்ய குணமற்று நிற்குணமாகி நாம் ஜீவநாயம் 4 கடைபிடித்து கடவுளுக்கு அடிமையாகி மற்ற 3 நியாயமும் கடைபிடித்து தானாக நிற்றல். அவ்வாறு நிற்கும்போது ஆன்ம அறிவை ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் பெற்று தானும் மற்ற உயிரும் ஒன்று என்கின்ற நிலையில் நின்றால் இறைவனின் உபகார சக்தியால் சுத்த காலாந்தம், சுத்த யோகாந்தம், சுத்த போதாந்தம், சுத்த நாதாந்தம், சுத்த வேதாந்தம் கடந்து சுத்த சித்தாந்தம் நின்று கடந்து நின்றால் சுத்த சன்மார்க்கம் நின்று எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி செயல்பட செயல்பட இறைவனின் திரு அருள் வல்லவத்தால் தத்துவங்கள் அனைத்தும் வென்று நின்மலராகி ஆணவம், கன்மம், மாயை, மாமாயை, அறியாமை எனும் ஆன்மறிவை மறைக்கக்கூடிய மறைப்புகள் யாவும் நீங்கி தத்துவாந்தத்தில், தத்துவம் என்பது சிவத்தின் தன்மை, சி என்பது ஒளி இயக்கம், வா என்பது காற்றின் இயக்கம் செயல்பாடு, ஒளி இயக்கம் அறிவு, ஜிவகாருண்ய ஒழுக்கம் நின்று பலகாலம் செயல்பட்டு நமக்கு இந்த பரோபகாரத்தால் ஆற்றல் கூடி இந்த ஆற்றல் ஆன்ம அறிவுடன் இணையணும். அவ்வாறு இணைந்து இந்த ஆன்ம அறிவுடன் அருள் ஒளி கலந்தால் அது இயற்கை உண்மை அறிவு பெற்று சிவத்தன்மையில் நின்று தன் ஆன்ம அறிவை உணர்ந்து இயற்கை உணர்ச்சியை பெற்று அருள் உணர்வு பெற்று இயற்கை உண்மையின் கண் கருணையும் சிவம் வடிவாகி இயற்கை இன்பமும் இன்ப அனுபவம் ஆறு அந்தம் கடந்து நின்று சுத்த சன்மார்க்க ஞானிகள் இயற்கை உண்மை கடவுளை துதித்து ஜிவகாருண்யம் செய்து வர எவ்வளவு சித்தி நிலை உள்ளதோ, அதாவது ஆற்றல் பெற்று அறுவகை அறிவு 12 வகை ஞான தெளிவு பெற்று அதுவாகி நிறைந்தும் அது அதுவாகி விளங்கியும் அது அதுவாகி இனித்தும் ஆங்காங்கு அதீதமாகி கலந்தும் இவை அனைத்தும் ஒருமித்தும் அதீதமாகி தனித்து வயங்குகின்ற பெருங்கருணை பெரும்பதியாகிய கடவுளே என நம் பெருமான் ஞான விண்ணப்பத்தில் போற்றுகிறார். இவ்வளவு நிலைவையும் எவ்வாறு பெற்றார் என்றால் என்னை ஏறா நிலைமை ஏற்றியது தயவுதான் என நாம் அறிய உறுதியாக கூறுகிறார். அந்த தயவை பெற செயலனைத்தையும் அருளியால் காண வேண்டும் என்று அருள் விளக்க மாலையில் கூறுகிறார். நாம் கடவுளிடத்த அன்பும் உயரல்வாழ் தயவும் மட்டுமே கொண்டு எவ்வித எதிர்பார்ப்புமின்றி செயல்பட்டால் முதல் நிலை உரைமனம் கடந்த நிலை, இரண்டாம் நிலை மலரலாம் மூளை மலர்ந்திடாமதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடும் நிரம்பும் நிலை. அப்பொழுது அறிவுக்கு அறிவினில் அது அதுவாய் எரிவற்று ஓங்கிய என் தனி அன்பே என்பார். மூன்றாம் நிலை இறைவன் தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் மாற்றினார். அதனால் கடந்தெனது அறிவாம் கனகமேல் சபை நடு நடம் திகழ்கின்ற மெய்ஞான ஆரமுதே என்கின்றார். தலையாய தலையுள் சிற்றம்பலமாகிய சபை உள் இறைவன் வந்து அமர்ந்தான்.
சபையனது உளமென தாமனம்தான் எல்லா பாதுகாப்பும் வழங்கியதால் சத்திய ஞான சபை என்னுள் கண்டு சன்மார்க்க சித்தியாவும் பெற்றேன். தானே அருளானான், தானே பொருளானான், தானே எல்லாம் அல்ல தானானான், தானே நானானான், என்னுடைய நாயகனானான், ஞானவானானான், அம்பலத்து மான் என தெளிவாக கூறுகிறார் நம் பெருமான். ராமலிங்காவயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.